நீ வந்து திராவிடம். அப்புறம் அவன் யாரை நீங்க வாழ்விக்கிறதுக்காக உங்களை திராவிடம்னு பகைக்க வைக்கிறீங்க? பார்ப்பனியத்தை வாழ வைக்கிறதுக்காகவா? ஏங்க பாரதிதாசன் ஒருத்தர் இருக்கிறதே தெரியாதா? ஏன் பாரதிதாசன் தெரியாது, பாவலர் பெருஞ்சித்திரனார் தெரியாது, உங்களுக்கு பாரதியார் பெரியவரா?
ம்.
எவ்வளவு பெரிய அட்டூழியம். பாரதியார் வந்து முழுக்க முழுக்க பார்ப்பனர்களை கடுமையா உச்சி முகர்ந்தார். தமிழ் தான் உங்க யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு எழுதின அதே பாரதி தான் உயர் ஆரியத்திற்கு நிகரென்று வாழ்ந்தேன்னு எழுதுறாரு.
ம்.
பறையருக்கும் இங்கு தீய புலையருக்கும் விடுதலைன்னு எழுதுறாரு. எத்தனை பாட்டு உங்களுக்கு எடுத்து காட்டணும். வசன கவிதைகளை எழுதுறாரு. தமிழ்நா தமிழன் வந்து மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது, ஊரெல்லாம் மழை, த தெருவெல்லாம் த நீராக கிடக்கிறது.
ம்.
தமிழன் வந்து ஈரத்திலே நடக்கிறான், ஈரத்திலே படுத்திருக்கிறான், ஈரத்திலே தூங்குகிறான். ஏனடா இப்படி இருக்கிறாய் என்று கே கேட்டால் விதிவசம் என்கிறான். ஆமண்டா, விதிவசம்தான். சாஸ்திரம் இல்லாத தேசத்திலே நீங்கள் எல்லாம் இப்படி இருக்க வேண்டும் என்பது ஈசனுடைய விதி. தமிழ்நாட்டில் சாஸ்திரங்கள் இல்லை, அதனால் தான் நீங்கள் எல்லாம் இப்படி இருக்கிறீர்கள் வசன கவிதையில எழுதியிருக்கிறாரா இல்லையான்னு பாருங்க.
ம்.
எவ்வளவு தமிழர்களை இழிவுபடுத்தி எழுதணுமோ அத்தனை எழுதியிருக்கிறாரு.